மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என குற்றம் சாட்டி மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாநிதி மாறன், கலாநிதி வீராசாமி, மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் ஹிந்தி பேசும் மாநிலங்களுக்கே மோடி அரசு நிதி ஒதுக்கீடு செய்கிறது என குற்றம் சாட்டிய தயாநிதி மாறன், ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மோடி அரசை கவிழ்ப்பார் என ஆருடம் கூறினார்.
சப்போர்ட் தேவை. யாரு? ஒன்னு சந்திரபாபு நாயுடு, இன்னொன்னு நிதிஷ்குமார். சரி, அங்கேயும் பாருங்க, உண்மையா செயல்பட்டாரா மோடி? இல்ல. நிதிஷ்குமாருக்கு 35,000 கோடி எதுக்கு? வெள்ளம் வந்துதான். வெள்ளம் வந்ததுனால 35,000 கோடியே அப்படியே தராரு. யாருக்கு? நிதிஷ்குமாருக்கு. ஹிந்தி பேசுகின்ற மாநிலம் பீகார். அதுக்காக சந்திரபாபு நாயுடுக்கு எப்படி ஆப்பு வச்சா தெரியுமா? 16,000 கோடி தர்றாராம். தரல. நீ கடன் வாங்கிக்கோ. யாரு? சந்திரபாபு நாயுடு கடன் வாங்கிக்கோ, அதற்கு நாங்க கேரண்டி தரோம், ஒன்றிய அரசு அதற்கு கேரண்டி தரோம், வட்டியை நீ தான் கட்டணும், அசலையும் நீ தான் கட்டணும். அப்ப என்ன, சந்திரபாபு நாயுடுக்கு ஆப்பு வைத்துள்ளார் மோடி. அப்ப என்ன அர்த்தம்? வெகு விரைவில் சந்திரபாபு நாயுடு மோடிக்கு ஆப்பு வைப்பார். அப்போ இந்த அரசு நிக்காது. இது மாதிரி இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அதாவது என்ன சொன்னாலும் இந்தி பேசுகின்ற மாநிலத்துக்கு வாரி வாரி கொடுக்கின்ற அரசு தான் மோடி அரசு. இந்தி பேசாத மாநிலங்களை பழிவாங்குகின்ற நோக்குதான் மோடி அரசு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.